வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். பொதுவாகவே வந்து பாருங்க, இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன் அப்படின்றது சுக்கிரன் இருபத்தி ஆறு நாள் ஒரு ஒரு முறை தன்னோட ராசியை மாத்திட்டே இருப்பாரு. அதாவது ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆகி போயிட்டே இருப்பாரு. ஆக இருபத்தி ஆறு நாளைக்கு ஒரு முறை சுக்கிர பெயர்ச்சி அப்படின்றது வரதா செய்யும். பொதுவா இந்த சுக்கிர பெயர்ச்சியை நம்ம எதுக்கு கவனிக்கணும் அப்படின்னா, ஒருத்தவங்களுக்கு சந்தோஷமா இருக்கணும், ஹஸ்பண்ட் ஒய்ஃப் நல்ல அந்யோன்யமா இருக்கணும், நல்ல ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கணும், எல்லா விதத்துலையும் ஹாப்பினஸ், சுகபோகங்களை அனுபவிக்கணும், நம்மளை சுற்றமும் சூழ, அதாவது சுற்றமும் நட்பும் சூழ வாழணும் அப்படின்னாலும் நம்மளுக்கு வந்து பாருங்க சுக்கிரன் ஜாதக ரீதியா நல்லா இருக்கணும், கோச்சார பிரகாரமும் நல்லா இருக்கணும். நம்ம கோச்சாரம் கூட ரெண்டாவது, ஜாதக ரீதியா சுக்கிரன் நல்லா இருக்காரு அப்படின்னா எக்ஸ்ட்ராடினரி ஒரு லைஃப் அப்படின்றது கிடைக்கும். அதாவது வீடு, வசதி, வாய்ப்பு, தோட்டம், துறவு, நல்ல சந்தோஷமான மனநிலை, எப்பயுமே நம்ம ஹாப்பியாவே இருப்போம். இந்த மாதிரி பல விஷயங்கள் சுக்கிரனால கிடைக்கிறது உண்டுதான். ஆக அதனாலதான் வந்து பாருங்க மாசம் மாசம், அதாவது இருபத்தி ஆறு நாளைக்கு ஒரு முறை இந்த சுக்கிர பயிற்சி பலன்கள் அப்படின்றது நாங்க சொல்றோம். இப்ப இந்த சுக்கிர பகவான் வந்து பாருங்க தனுசு ராசியில இருந்து மகரத்துக்கு பயிற்சியாக போறாரு. டிசம்பர் ரெண்டு தோராயமா வந்து பாத்தீங்கன்னா காலையில பன்னெண்டு, அதாவது மதியம் மதியம் பன்னெண்டு அஞ்சுக்கு வந்து பாத்தீங்கன்னா பயிற்சி ஆகுறாரு. அகைன் வந்து பாருங்க இந்த மாதத்துல ரெண்டு சுக்கிர பயிற்சி இருக்கு. டிசம்பர் இருபத்தி எட்டு பதினொன்னே முக்கா போல திருப்பி வந்து பாத்தீங்கன்னா கும்பத்துக்கு பயிற்சி ஆவார். இப்படி வரக்கூடிய சுக்கிர பயிற்சினால என்னென்ன ராசிகளுக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்கள் இருக்கு பார்க்கலாம். மீன ராசி அன்பர்கள், பொதுவா மீனத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா குரு ஆதிக்கம் பெற்ற ஒரு ராசி அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பாருங்க சுக்கிரன் உச்சமடையக்கூடிய ராசி மீன ராசி. குரு ஆதிக்கம் பெற்ற ராசி அப்படின்றதுனால இயற்கையாவே புத்திசாலித்தனம் அப்படின்றது இருக்கும். புத்திசாலித்தனம் நல்ல வந்து பாத்தீங்கன்னா யாராவது அவங்க கிட்ட எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டாங்க, நம்ம நல்ல ஃப்ரெண்டா நினைச்சிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன ஹெல்ப்னாலும் செய்வாங்க. அதுதான் மீனம். அதனால தான் வந்து பாருங்க ஒரு மீனராசி ஃப்ரெண்டு இருக்காங்க அப்படின்னா நம்ம எக்காரணத்தை கொண்டும் அவங்க கிட்ட சண்டை போட்டு அவங்களோட ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கும் மேல சுக்கிரன் உச்சமடையக்கூடிய ராசி அப்படின்னால மீனத்துக்கு இயற்கையாகவே ஒரு கேரக்டர் உண்டு. என்ன அப்படின்னா லைஃப்ல எல்லா யோகங்களும் போகங்களும் சந்தோஷங்களும் நம்ம அனுபவிக்கணும், நல்லா சாப்பிடணும், நல்லா ட்ரெஸ் பண்ணணும், நல்லா நீட்டாக இருக்கணும், நல்லா சந்தோஷமா இருக்கணும், நல்ல கம்ஃபர்ட் ஜோன்ல இருக்கணும், இப்படி எல்லாமே விருப்பப்படுவாங்க மீனராசி அன்பர்கள். சரி, அப்படிப்பட்ட மீனராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சி எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாக வந்து பாருங்க மீனம் இப்போ வந்து பாத்தீங்கன்னா பதி lord of three and eight, அதாவது சுக்கிரனத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா இளைய சகோதர தைரியஸ்தானத்துக்கு அவன் தான் உங்களுக்கு அதிபன். அதே மாதிரி துஷ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க, மறைவு ஸ்தானம், எட்டாம் பாவத்துக்கும் அவன் தான் உங்களுக்கு அதிபனா இருக்கான். அவன் வந்து பாத்தீங்கன்னா இப்ப மகரத்துல இருக்கிறது உங்களுக்கு பதினோராம் பாவம், அதாவது சுக்கிரன் பதினோராம் பாவம், லாபஸ்தானத்துல சுக்கிரன். மீனம் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பெருசா சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்ல முடியாது, ஏழு நாட்டு சனியில இருக்கீங்க. அப்படிப்பட்ட மீனராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த இருபத்தி ஆறு நாளும் வந்து பாத்தீங்கன்னா இந்த சுக்கிர பயிற்சி ஒரு நல்ல பிளஸ்ஸை கொடுப்பாரு அப்படின்னு தான் சொல்லணும். எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா நிறைய பேர் வந்து பாருங்க தொழில் செய்றீங்க பார்த்தீங்களா? தொழில் செய்யறோம், அந்த தொழில் வந்து ரொம்ப நாளா பெருசா வந்து ஏழரை நாட்டு சனி எப்ப ஆரம்பிச்சுச்சோ அப்பத்துல இருந்து பெருசா ஒன்றும் இல்லைங்க, ஓடுது. எது எது எப்படி எப்படி இருந்துச்சோ அது அது அப்படி அப்படி அங்கங்கே அதே மாதிரிதான் ஓடுது. பெருசா வந்து நான் ரொம்ப உழைக்கிறேன் நீங்க சொல்ற மாதிரி, அதனால அது பெருசா வந்து டவுன்ஃபாலை நோக்கியும் போல, பெருசா அப்லிஃப்ட்மெண்ட்டும் நோக்கியும் போல அப்படின்ற மாதிரி இருக்கு பார்த்தீங்களா? நிறைய உழைக்கிறவங்களுக்கு, உழைக்காதவங்களுக்கு அது வந்து டவுனை நோக்கி போகுது. அது அது வந்து நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. பியாண்ட் that அந்த மாதிரி இருக்க பர்சனாலிட்டிக்கு ஒரு அதிர்ஷ்டம் அப்படின்றது வரும். எப்படி அப்படின்னா சுக்கிரன் நல்லது செய்வாரு. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதினோராம் பாவம் லாபஸ்தானம் இல்லைங்களா? அப்ப சுக்கிரன் உச்சமடையக்கூடிய ராசி இல்லையா? அதனால அவர் என்ன பண்ணுவாரு, ஒரு அதிர்ஷ்டம், ஒரு லாபம், தொழில ஒரு மேன்மை, தொழில ஒரு முன்னேற்றம். இப்ப நம்ம ஒரு ஸ்தாபனம் வச்சு நடத்துறோம்னா நிறைய கிளைண்ட்ஸ், புது கிளைண்ட்ஸ் நிறைய வருவாங்க. திடீர்னு ஒரு இந்த பாலைவன சோலை மாதிரி, பாலைவனத்துல அங்கங்க சோலை இருக்கும் பார்த்தீங்களா, அது எங்கேயோ ரொம்ப தூரத்துக்கு கொண்டு தான் இருக்கும். அப்ப பாலைவனத்துல ரொம்ப தூரம் நடந்து போனோம், ஒரு சின்ன சோலையா இருந்தா கூட எவ்வளவு சந்தோஷப்படுவோம். அந்த மாதிரி ஒரு சின்ன சந்தோஷம் அப்படின்றது கண்டிப்பா சுக்கிர பகவான் ஏற்படுத்துவாரு அப்படின்றதுல எல்லளவும் மையம் இல்லை அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் வந்து பாருங்க, நிறைய மீனராசி அன்பர்களுக்கு நம்மளோட பூர்வீக சொத்து, மூதாதைய சொத்து அப்படின்னு இருக்கு அப்படின்னா அது வந்து பாத்தீங்கன்னா வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. நெக்ஸ்ட் பயணம். சுக்கிரன் அப்படின்னாலே சாப்பாடு, பயணம், யோகம், போகம் இதெல்லாம் இருக்கதான் செய்யும். அப்ப நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பயணம், அந்த பயணத்தினால சந்தோஷம், மேபி ஒரு டூர் டூர் போறது, அதனால கொஞ்சம் ஜாலியா பிரச்சனைகள்லாம் மறந்து கவலைகள்லாம் மறந்து சந்தோஷமா சிரிக்கிறது, நல்லா சாப்பிட்றது, நல்லா என்ஜாய் பண்றது, இதெல்லாம் பேசிக்காவே மீனத்துக்கு பிடிக்கும். அந்த மாதிரி நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் சுக்கிர பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லலாம். நாங்க வந்து ஒரு தொழில், அதாவது தொழில் செய்யறவங்களுக்கு நான் சொல்லிட்டேன், நாங்க வந்து ஒரு இடத்துல வேலை செய்யறோம் அப்படின்னா அந்த வேலையில வந்து பாருங்க நம்மளுக்கு தகுதி இருக்கு, எலிஜிபிலிட்டி இருக்கு அப்படின்னா நிறைய மீனராசி அன்பர்களுக்கு ஒரு சின்ன ப்ரொமோஷன், ப்ரொமோஷன் ஒன்னே ஒரு பியூனா இருக்கவங்க மேனேஜர் ஆயிடுவாங்களா அப்படின்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடாது. ஒரு சின்ன லெவல்ல ஒரு ப்ரொமோஷன், அதனால ஒரு சின்ன ஆதாயம் அப்படின்றது வரும். இது அவங்கவுங்க தகுதிக்கேற்ப முன்னேற்றம், ஒரு ஒரு ப்ரொமோஷன், ஒரு இன்க்ரிமெண்ட் அப்படின்றது வருங்க. ஆனா உங்களுக்கு தகுதி இருந்தா மட்டும்தான், இல்லை அப்படின்னா அது வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. வரலன்னா ஐயோ நீங்க ப்ரொமோஷன் சொன்னீங்களே, நான் ஆறு மாசமா ப்ரொமோஷன் காத்துட்டு இருக்கேன், எனக்கு வரவே இல்லையேங்க அப்படிலாம் கமெண்ட் போடக்கூடாது. தகுதி இருக்கு அப்படின்னா தான் வரணும். புரியும், புரியுதுங்களா? வரும். சரி, நெக்ஸ்ட் வந்து பாருங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் காம்ப்ளிகேஷன்ஸ் எப்படி இருக்குங்க அப்படின்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃப் காம்ப்ளிகேஷன்ஸ் அந்த பஞ்சாயத்து தொடரதாங்க செய்யுது. அந்த பஞ்சாயத்துல பெருசா இம்ப்ரூவ்மெண்ட் அப்படின்றது இல்லை. சுக்கிர பகவானும் வந்து அதை பெருசா இம்ப்ரூவ்மெண்ட் கொடுக்குறாரு அப்படின்னு சொல்றதுக்கு இல்லை. பொதுவாகவே வந்து பாருங்க, இந்த ஏழரை நாட்டு சனியில நிறைய மீனராசி அன்பர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன நடக்கும் அப்படின்னா நிறைய ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள பிரிவினை அப்படின்றது வரும். ஒண்ணு பிரிஞ்சே பிரிஞ்சிடுவாங்க, பிரிஞ்சு தனியாவே போயிடுவாங்க. ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா ஒரே வீட்டுல பிரிஞ்சு தனியா இருப்பாங்க. ஒரு சிலர் டிவோர்ஸ்க்கே அப்ளை பண்ணுவாங்க. அவங்களுக்குள்ள மனசு வந்து கம்ப்ளீட்டா மேட்ச் ஆகுறது அப்படின்றது நிறைய பேருக்கு நடக்காது. இது வந்து யதார்த்தமான உண்மை, எதையும் மறைக்க விருப்பப்படல. பொதுவாகவே இந்த ஏழு நாட்டு சனியில மீனத்துக்கு நிறைய நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லலாம்.
அதே மாதிரி ஹெல்த் இஷ்யூஸ், மீனம் நிறைய எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கழுத்து எலும்பு வலி, இடுப்பு வலி, குதிகால் வலி, கால் வலி, அடிபட்டு கொஞ்சம் ஹாஸ்பிட்டலைஸ்டாக இருக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், டிஸ்க் ப்ரொலாப்ஸ், டிஸ்க் பல்ஜி இதெல்லாம் இருந்துச்சு பார்த்தீங்களா? இது எல்லாத்துலேயும் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் அப்படின்றது வரும். ஆக மீனம் பிரச்சனைகள் தொடர்ந்தாலும் அங்கங்கே வந்து பார்த்தீங்கன்னா பாலைவனத்துலேயும் அங்கங்கே சோலைகளாக வரக்கூடியவர் யாரு அப்படின்னா இந்த சுக்கிர பகவான் அப்படின்னு தான் சொல்லலாம். சரி, என்ன நல்லா இருக்கு அப்படின்னாலும் நம்ம ஒரு பரிகாரம் அப்படின்றது சொல்லதானே செய்வோம். அந்த மாதிரி பரிகாரம் நம்ம என்ன சொல்லலாம் மீனத்தை பொறுத்த வரைக்கும் அப்படின்னா சிவ வழிபாடு. சிவ வழிபாடு வந்து பார்த்தீங்கன்னா மீனத்துக்கு ஒரு உன்னதமான பலன்களை கொடுக்கும். காரணம் என்ன அப்படின்னா நீங்கள் ஏழரை நாட்டு சனியில இருக்கீங்க அப்படின்றதுனால சிவ வழிபாடு. சிவ வழிபாடு மீனம் ஒரு முறையான வந்து பாத்தீங்களான்னா திருநள்ளாறு ஆஹ் நம்ம திருநள்ளாறு ஈசனை போய் பார்த்துடணும். பார்த்துட்டு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சனி பகவானை வேண்டிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு வர்றது. அதாவது அந்த தர்பாரண்யேஸ்வரை வேண்டிட்டு அம்பிகையை பார்த்துட்டு தர்பாரண்யேஸ்வரர் சுற்றி வரும்போது நள தமயந்தி சரிதம் அப்படின்றது போட்டிருக்கோம் வரைபடம், அதையும் பார்த்துட்டு சுற்றி வரோம் அப்படின் போது நம்மளுக்கு நிறைய நல்லது. பொதுவாகவே மீனம் வந்து பார்த்தீங்கன்னா அப்பப்போ சிவ வழிபாடு பண்ணுங்க, சிவனை போய் பாருங்க. முடியும் அப்படின்னா புராதான சிவன் கோயில்களாக போங்க, முடியாது அப்படின்னா பக்கத்தில் இருக்க ஈஸ்வரன் கோயிலை கூட நீங்கள் போய் அப்பப்போ பார்க்கலாம். ஒரு திங்கக்கிழமை சோமவாரம் தோறும் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா கூட நல்லது. இல்லைங்க நாங்கள் சோமவாரம் திங்கக்கிழமைலாம் எங்களுக்கு ஆஃபீஸு ஏகப்பட்ட வேலை ஓடிட்டே இருப்போம் அப்படின்னா என்னைக்கு உங்களுக்கு லீவோ ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னா கூட ஒரு முறை இந்த சிவன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. வாரத்தில் ஒரு நாள் போங்க, கடைசி பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறையாவது போங்க. போறீங்க அப்படின்னா சனி பகவானால வரக்கூடிய நிறைய இன்னல்களையும் இடையூறுகளையும் நீங்கள் ஓவர் கம் பண்ண முடியும். அதுக்கான மனோ வலிமையும் மனோ தைரியத்தையும் புத்திசாலித்தனத்தையும் சிவபிரான் ஏற்படுத்தி கொடுப்பாரு அப்படின்றதுல வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாற்று கருத்தும் கிடையாதுங்க. வாழ்த்துக்கள். இப்போ வந்து பாருங்க, நான் சொன்னது வந்து அத்துணையும் வந்து பார்த்தீங்கன்னா உலகத்துல இருக்க அத்துணை மீனராசி அன்பர்களுக்கும் ஒரு பொதுவான சுக்கிர பயிற்சி பலன்கள். இதை பார்த்துட்டு இருக்க நிறைய மீனராசி அன்பர்கள், நான் வந்து பாருங்க வாழ்க்கையில பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கோம், அதனால எங்களோட சுய ஜாதகத்தை பரிசீலனை பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்களான்னா நான் பேசிட்டு இருக்கும் போதே வந்து பாத்தீங்கன்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல போட்டிருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.